அனைவருக்கும் காலை வணக்கமுங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் பேரூர் காளாம்பாளையத்தில் இருக்கேன். இந்த தொட்டிக்கட்டு முற்றம் வீடுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தேன். கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் மேலே வந்து மண்ணோடு போட்டு கீழேயும் மண்ணோடு போட்டிருக்கோம். ரெண்டில் பார்த்தீங்கன்னா முகப்புன்னு சொல்லுவோம், முன்னாடி வச்சுருக்கிறோம். Agasthya tile roof site வந்து கோவை மாவட்டம் காளாம்பாளையம். அடியில் வந்து பார்த்திங்கன்னா சீலிங்கோடு வந்து அப்படியே ஒரே பரலைனில் பண்ணியிருக்கிறோம் பழைய காலத்து ஸ்டைலுக்காக. முற்றம் வீடுன்னு சொல்லுவோம். நாலு பக்கம் வந்து தண்ணி இறங்குற மாதிரி போட்டிருக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும். நாலு சைடு டேப்பர். தொட்டியில் வந்து அப்படியே தண்ணி விழுகிற மாதிரி பழைய காலத்து ஸ்டைலில் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளே டைல் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மேலே கீழே எல்லாமே மண்ணோடுன்னு சொல்லுவோம். Agasthya tile roof வாழ்க வளமுடன். நன்றிங்க.